Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, மே மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நிச்சயமாக பதில் உண்டு. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். தியானம். பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அரசாண்ட மூன்றாம் வருடத்திலே பெல்தசாத்தார் என்று பெயரிடப்பட்ட தானியேலுக்கு ஒரு காரியம் வெளியாக்கப்பட்டது. அந்த காரியம் சத்தியமும் நீடிய யுத்தத்திற்கும் அடுத்ததுமாயிருக்கிறது. அந்த காரியத்தை அவன் கவனித்து தரிசனத்தின் பொருளை அறிந்து கொண்டான். அந்நாட்களிலே தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியையும் திராட்சை ரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. முதலாம் மாதம் 24ஆம் தேதியிலே தானியேல் இத்தகேல் என்னும் பெரிய ஆற்றங்கரையில் இருந்து அவன் தன் கண்களை ஏறெடுக்கையில் ஜெபத்திற்கு பதில் வந்தது. தேவதூதன் அவனை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்பொழுது உன்னிடத்தில் அனுப்பப்பட்டு வந்தேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளின் பேரில் நீ கவனமாயிருந்து கால் ஊன்றி நில் என்றான். இந்த வார்த்தையை அவன் என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடே எழுந்து நின்றேன். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகள் நிமித்தம் நான் வந்தேன். பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோடே எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்ஷியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன் என்று கூறி தானியேல் செய்ய வேண்டியவைகளை அவன் தானியேலுக்கு வெளிப்படுத்தினான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிரியைகளை நடப்பிப்பதற்கு கர்த்தருடைய கரங்கள் குறுகிப் போகவில்லை. நம்முடைய வேண்டுதலை கேட்பதற்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. எனவே தானியேலைப் போல செய்தி வரும் வரைக்கும் தவறான தீர்மானங்களை எடுக்காமல் நீடிய பொறுமையோடு ஜெபத்திலும் வேதத்தின் தியானத்திலும் தரித்திருங்கள். கர்த்தர் குறித்த நேரத்தில் பதிலை அனுப்பி வைப்பார். ஜெபம் செய்வோம். உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி என்னை விடுதலையாக்குகிற தேவனே, நீர் முன்குறித்தவைகள் நிறைவேறும் படிக்கு நான் உமக்காக காத்திருக்கும் பெலனை எனக்கு தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 59ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.